அம்மா தாயே, எனக்கு வந்து குருநாதர் இவர் தான் என் மனசு சொல்லறது. ஆனா நான் வந்து ரொம்ப பேராசைப்பட்டு அவர் என்ன அனுகிரகம் பண்ணணும், என் தலையில தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும்லாம் கனவுல நடந்த மாதிரி நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். அது நியாயமா தெரியல எனக்கு. ஆனாலும் நான் அவரை போய் சேவிக்கணும், அவர்கிட்ட போய் அனுகிரகம் வாங்கணும், எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு அப்படின்னு சொல்லி நான் அவளை நினைச்சுட்டு அப்படியே அழுதுன்னு இருக்கேன். அப்படியே கண்ணை மூடிட்டு இப்படிதான் உட்கார்ந்து இருந்தேன். கொஞ்ச நேரத்துல ஒரு என்ன ஆச்சுன்னு தெரியல, எனக்கு இங்க என்னமோ ஓடுற மாதிரி இருந்தது. அந்த கையில ஏதோ அப்படியே ஓடுற மாதிரி இருந்து உறுத்துது. அப்படியே அப்படியே டக்கு டக்குன்னு இப்படி தள்ளினேன். ஒரு செகண்ட் உடனே என்னாச்சு, ஒரு கிரே கலர்ல ஒரு ஷால் என் மேல பட்டுது. அப்படி பார்த்தேன், ஷால் படுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அங்க ஒருத்தர் நிக்கிறா. நின்னு அப்படி நிமிந்து பார்த்தா பகவான் அங்க நிக்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல, அவர் போனவர் எப்படி அங்க வந்தாருன்னு ஒண்ணும் தெரியல. சரி, எனக்கு உடனே நான் என்ன பண்ணிட்டேன், அவர் காலை அப்படியே தொட்டு ஒத்துண்டு அப்படியே கண்ணு தண்ணி தண்ணியா வந்தது.